ஏண்டி, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ எங்கேயும் போக கூடாதுன்னு தானே ரூம்ல அடைச்சு வச்சோம். அப்புறம் எதுக்குடி வெளியே போன?
நான் ஒன்னும் வெளியே ஊர் சுத்த போகல, கோவிலுக்கு தான் போனேன்.
போனா அப்படியே போக வேண்டியதானே, எதுக்கு திரும்பி வந்த? பசிச்சா கொட்டிக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா? அதுவும் எங்களுக்கே தெரியாம தப்பிச்சு போற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
பின்ன இவ அம்மாவோட புத்தி தானே இவளுக்கும் இருக்கும்.
என் அம்மாவை பத்தி ஏன் இப்ப தப்பா பேசுறீங்க?
அப்படி தாண்டி பேசுவேன். அன்னைக்கு உங்க அம்மாவும் இப்படிதான் எங்க யாருக்கும் தெரியாம ஓடி போனா. அவளுக்கு பிறந்த நீ மட்டும் எப்படி இருப்ப? அவளோட புத்தி தானே உனக்கும் வரும்.
வேணாம் அத்தை, தேவையில்லாம எங்க அம்மாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது.
பேசுவேன், என்னடி பண்ணுவ?
பேசாதீங்க, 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 பேசாதீங்க.
பேசுவேண்டி. என்ன கொழுப்படி உனக்கு? என்னையே அடிக்கிறியா? உன்ன வாடி.
அத்தை அத்தை விடுங்க அத்தை, விடுங்க அத்தை, நான் ஒண்ணும் வேணும்னு அடிக்கல அத்தை, விடுங்க அத்தை, விடுங்க அத்தை, எனக்கு பசிக்குது.
சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வா, உனக்கு சாப்பாடே கிடையாது.
அத்தை அத்தை, நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணல அத்தை.
வா வா வாடி.
அண்ணி அண்ணி இருங்க வரேன்.
கதவை திறங்க அத்தை. அத்தை, நான் வேணும்னு அடிக்கல அத்தை, நான் வேணும்னு பண்ணல அத்தை, ரொம்ப பசிக்குது அத்தை.
அண்ணி சும்மா பூட்டாதீங்க, இந்த பூட்டை வச்சு பூட்டுங்க,
அத்தை கதவை திறங்க அத்தை.
ம்,
அத்தை ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, நான் காலையில இருந்து சாப்பிடல அத்தை, ப்ளீஸ் அத்தை, கதவை திறங்க அத்தை.
உள்ளே கிடக்கட்டும்.
விரதம் இருக்கிறேன்னு தானே கோயிலுக்கு போனேன். இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம பட்னியா கடை. அப்பதாண்டி உனக்கு புத்தி வரும். வா.
உயிரும் நடுங்குதே உன்னை உயர்ந்திடவே, உடைந்த வீரனே கலங்கி அழுகிறேன். சுழலும் உலகமே எனக்கு உறைந்ததே, அடுத்த நிமிடமோ நகர மறுக்குதே.